நண்பர்களுக்கு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் நமக்கு கடலூர் டூரிஸ்டர் மூலமாக சர்வதேச சுற்றுலா திட்டமானது கிடைத்திருக்கின்றது. நீங்கள் ஒரு முறை நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் செலுத்தி இத்திட்டத்தில் இணைவதன் மூலம் நீங்கள் உங்களது வாழ்நாள் முழுதும் சுற்றுலா சென்று கொண்டே இருக்கலாம். நீங்கள் செலுத்தும் நான்காயிரத்து ஐநூறு ரூபாயானது நீங்கள் மட்டுமல்ல, உங்களது குடும்பத்தில் உள்ளவர்களில் அல்லது உங்களது நண்பர்கள் என யாரை வேண்டுமானாலும் நீங்கள் விரும்புபவர்களை சர்வதேச சுற்றுலாவிற்கு அனுப்பலாம். உங்களுக்குப் பிறகு இந்த சர்வதேச சுற்றுலாவினையும் வருமானங்களையும் அனுபவிக்க நீங்கள் உங்களது குடும்ப உறுப்பினர் ஒருவரை நியமிக்க வேண்டும். இதன் மூலம் நீங்கள் ஒரு முறை செலுத்தும் நான்காயிரத்து ஐநூறு ரூபாயானது நீங்கள் இத்திட்டத்தில் இணைந்த வருடத்திலிருந்து நூறு ஆண்டுகள் உங்களது குடும்பத்தில் உபயோகத்தில் இருக்கும். பல கோடிக்கணக்கான ரூபாய்களையும் உங்களது குடும்பத்திற்கு கொடுத்து கொண்டே இருக்கும். மேலும் காப்பீட்டுத் திட்டத்தினையும் சில விதிமுறைகளுக்கு உட்பட்டு கடலூர் டூரிஸ்டர் உங்களுக்கு வழங்குகின்றது. நீங்கள் நான்காயிரத்து ஐநூறு ரூபாய் அளித்து இத்திட்டத்தில் இணைந்த பிறகு நீங்கள் நான்கு நபர்களை இத்திட்டத்தில் இணைக்க வேண்டும். மேலும் நீங்கள் நான்காவது அறை அதாவது மஞ்சள் அறையின் வருமானமான முப்பத்தாறாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாயினை பெற்றிருந்தால் உங்களுக்கு அதாவது யார் பெயரில் ஐடி உள்ளதோ அவர்களுக்கு விபத்து காப்பீடாக ஒரு லட்சம் உங்களது குடும்பத்திற்கு வழங்கப்படும். அதற்கு ஏற்ப சில சட்ட விதிமுறை மூலம் கடலூர் டூரிஸ்டர் தன்னை நீண்ட காலம் நிலைநிறுத்தும் வகையில் எதிர்காலத்தில் மாற்றம் பெறும். அதற்கான வேலையில் கடலூர் டூரிஸ்டர் தற்போது ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றது. இதுவரை எந்த நிறுவனமும் வழங்காத ஒரு வாய்ப்பினை நாங்கள் உங்களுக்கு கொடுக்கின்றோம். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உலகை சுற்றிப் பார்ப்பதுடன் நமது சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய மதிப்பீடும் உங்களது குடும்பத்திற்கு கிடைக்கும். உடனே சேர்வீர். உடனே நான்கு நபர்களை சேர்ப்பீர். நன்றி நண்பர்களே.